அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கும் இந்த புதிய ஆண்டில் உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷமும் வளமும் பெற்று புதிய இலக்குகள், புதிய வாய்ப்புகள், புதிய வெற்றிகளுடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழி பதினாறு அன்று பஞ்சமி திதியில் மகம் நட்சத்திரத்தில் கௌளவம் கரணத்தினில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. புத்தாண்டின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு பகவான் மீனராசியிலும், சனி பகவான் கும்பராசியிலும், புதன், செவ்வாய், சூரியன் தனுசு ராசியிலும், சுக்கிரன் விருச்சிக ராசியிலும், சந்திரன் சிம்ம ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றனர். மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகின்றார். இதனால் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் யோகம் அடைவார்கள். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்ரகதி அடைந்து பின் நேர்கதி அடைகிறார். எதிலும் புத்திசாலித்தனமாக செயல்படும் மிதுனராசி அன்பர்களே, உங்கள் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சகோதரஸ்தானத்தில் சந்திர பகவானும், சுகஸ்தானத்தில் கேது பகவானும், சத்ருஸ்தானத்தில் சுக்கிரன் புதனும், களத்திரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் சனியும், தொழில் ஸ்தானத்தில் ராகுவும், லாபஸ்தானத்தில் குருவும் உள்ளனர். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் மூணாம் பார்வையாக மேசராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியையும், பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும் பார்வையிடுகிறார். பிறக்கின்ற ஆங்கில வருட புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்படும் சுபம் மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழகும் தன்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிக்கலான பிரச்சனைகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். தனம் சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும்.
நீண்ட நாள் ஆசைகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். தனவரவுகள் சாதகமாக அமையும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த வியாபாரத்தில் ஆதாயம் அடைவீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை மேம்படும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆராய்ச்சி திட்டங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்வீர்கள். மனதிற்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எரிவாயு சார்ந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான கடன் உதவிகள் சாதகமாக அமையும். விவசாய பணிகளில் ஆலோசனை பெற்று புதிய பயிர்களை பயிரிடவும். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். காப்பீட்டுத் துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய அறிமுகம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம். கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சூரிய ஒளியில் சிறு நேரமாவது நடைபயிற்சி மேற்கொள்ளவும். செய்யும் செயல்களில் பதற்றமின்றி செயல்படவும். இயற்கையான அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவது நல்லது. பழுப்பு அரிசி, சாக்லேட், காலிஃப்ளவர் மற்றும் பாதாம் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளவும். காலம் தவறி உணவு உண்பதை குறைத்து கொள்வது நன்று. பெண்கள் பெண்கள் கனிவான பேச்சுகளின் மூலம் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நேரம் தவறிய பயணத்தை குறைத்து கொள்ளவும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை பிறக்கும். சிறு சிறு விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருக்கவும். சக ஊழியர்களிடத்தில் இடைவெளியை கடைபிடிப்பது நல்லது. வாகன பயணத்தில் சரியான கோப்புகளை கையாளவும். பிடித்த உடைகள் மற்றும் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வி பணியில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். விளையாட்டுகளில் சகிப்புத்தன்மையுடன் செயல்படவும். வஞ்சனையான முயற்சிகளை தவிர்க்கவும். தந்தையிடம் மனவிட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். முயற்சிகளை அதிகப்படுத்துவதன் மூலம் உயர்கல்வியில் எண்ணியவை ஈடேறும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பது நல்லது. வேலை நிமித்தமான சிந்தனைகள் மனதில் மேம்படும். உத்தியோகஸ்தர்கள் கணிப்பொறி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து மேற்கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளை குறித்த கருத்துக்களை வெளியிடுவதில் சிந்தித்து செயல்படவும். பணிபுரியும் இடத்தில் முயற்சிக்கு ஏற்ப புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. நண்பர்களின் ஆலோசனைகளில் உண்மை நிலை அறிந்து முடிவுகளை எடுக்கவும். நீண்ட நாள் சேமிப்புகளிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரிகள் தொழில் சார்ந்த முயற்சிகளில் உழைப்பு மேம்படும். நடைமுறைக்கு ஏற்ப தொழிலில் மாற்றம் செய்வது சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தன வரவுகள் சாதகமாக இருக்கும்.
பேராசையின்றி கிடைப்பதை வைத்து மன திருப்தி அடையவும். திட்டமி திட்டமிட்ட இலக்குகளை அடைவதில் உழைப்பும் தாமதமும் உண்டாகும். நாகரிகமான பேச்சுக்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தும். மளிகை கடை வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பிரச்சாரம் செய்தல் போன்றவற்றால் அனுகூலமும் அனுபவமும் கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் புரிதலும் ஒத்துழைப்பும் மேம்படும். இன்சூரன்ஸ் துறைகளால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். உங்கள் மீது இருந்த சிறு சிறு கிசுகிசுக்கள் மறையும். எளிமையான பழக்க வழக்கம் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். வ எழுத்துத் துறைகளில் உண்மை கருத்துக்களை சூழ்நிலைக்கு ஏற்ப வெளிப்படுத்துவது நல்லது. ஆடை வடிவமைப்பு துறைகளில் இருப்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். கட்சி தோழர்களிடம் உண்மையுடன் இருக்கவும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் விரயம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் இடத்தில் பொறுமையுடன் இருக்க வேண்டும். எதிர்ப்புகளின் மூலம் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். பேச்சுகளில் இருக்கும் உறுதி செயல்களில் இருந்தால் பலதரப்பட்ட ஆதரவு கிடைக்கும். புதன்கிழமை தோறும் லட்சுமி நரசிம்மரை வழிபட உடல் ஆரோக்கியமும் உறவுகள் வழியில் ஒத்துழைப்பும் உண்டாகும்.
சிறப்பு பரிகாரங்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் ஒரு சதவீதம் தொகையை தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள், வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகுவதுடன் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வரும்போது ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைக்கவும். கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.